ஒரு ஊர்ல ஒரு உப்பு வியாபாரியும் அவரோட கழுதையும் இருந்தன. அந்த உப்பு வியாபாரி தன் கழுதையில பொருள்களை ஏற்றி சந்தைக்கு கொண்டுட்டு போவாரு. ஒரு நாள் ஆத்த கடக்கும்போது கழுதை தவறி விழுந்துடுச்சு. மேலும் உப்பு நீரில் கரைஞ்சிருச்சு. கழுதை சற்றே லேசாக உணர்ந்தது. இதை மனதில் கொள்ளும் அது மறுநாளும் திருட்டுத்தனமாக ஆற்றில் விழுந்தது. கடைக்காரர் கழுதையின் சூழ்ச்சியை நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கவும் முடிவு செஞ்சாரு. அவரு கழுதையின் முதுகின் மேல பருத்தி மூட்டைகளை ஏத்தி விட்டாரு. இப்போ கழுதை மீண்டும் விழுந்தபோது பருத்தி நீரை உறிஞ்சியது. அதனால மேலும் கனமாகிவிட்டது மூட்டை. கழுதை மிகுந்த சிரமம் அனுபவித்தது. அதன் தவறு புரிந்தது. அதன் பிறகு அது தன் பொறுப்பை உணர்ந்து நேர்மையாக செயல்பட்டது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் என்னவென்றால், வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும் போது அதை சமாளித்து நம் கடமையை செய்வதே உண்மையான தீர்வாகும். உப்பு நீரில் கரைந்து விடுவது போல நேர்மையாக முயற்சி செய்தால் பிரச்சனைகளும் காலப்போக்கில் மறைந்துவிடும். ஆனால் பிரச்சனைகளை விட்டுவிட்டு எந்த தடைகளும் இல்லாத வாழ்க்கையை விரும்பினால் அது தண்ணீரில் நனைந்த பஞ்சு மூட்டையை சுமப்பது போல எதிர்காலத்தில் இன்னும் அதிக சிரமங்களை உருவாக்கிவிடும். எனவே வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொண்டு பொறுப்பு மற்றும் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட வேண்டும். இந்த கதை பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.